இந்த மலையில தான் தீப்பிடிக்குது பாட்டை பற்றி நான் ஏற்கனவே சொல்ல ஆரம்பித்தேன், அப்படியே பாதியிலே விட்டேன் நான். இந்த மலையில தான் தீப்பிடிக்குது ராசா, மனசுக்குள்ளே வெடி வெடிக்குது ராசாங்கிற பல்லவி இருக்கு இல்லையா, இது நான் இப்பவும் சொல்லுகிறேன், வேறு எங்கேயும் நான் சொல்லவே இல்லை. இந்த பாடல் என்னுடைய பாடல் கிடையாது, ஒரு நாட்டுப்புற பாடலினுடைய முதல் 2 வரிகள் தான் அந்த பாட்டில் இருக்கக்கூடிய வரி. நான் அப்படி பட்டியல் போட்டாக்க 2000 பாட்டில் ஒரு 1500 பாட்டை நீங்கள் கழிச்சிடலாம். அப்போ அதுக்காக நீ வாங்கின பேமெண்ட்லாம் திருப்பி கொடுத்துட்டு இன்கம் டேக்ஸில் ஏதாவது ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம் சொல்லாதீங்க. நான் அதை எடுத்து எழுதுனதுனால அது எனக்கு சொந்தமாயிருச்சு. ஆனால் தமிழில் எல்லாமும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. திரும்ப திரும்ப வந்து யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயங்களாக பார்க்கிற பொழுது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த மலையில தான் தீப்பிடிக்குது ராசா அப்படின்னு சொல்கிற அந்த பல்லவி வந்து எதற்காக எழுதப்பட்டதுன்னா, காட்டில் இருந்தக்கூடிய பழங்குடி மக்கள் தூரத்தில் எங்கேனும் ஒரு அசம்பாவிதம் அல்லது காட்டில் தீப்பற்றி கொண்டால் உடனே ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லி குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒரு பாட்டு அது. அந்த பாட்டை எடுத்து ஒரு சினிமா பாடலுக்குள் வைக்கிற பொழுது நம்முடைய தொன்ம மனம் வந்து அந்த பாட்டை வந்து திரும்பவும் நினைத்து பார்க்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. வடிவேல் அதுக்கு பாடுறதுக்காக அது நிறைய பிரயத்தனங்கள்லாம் இருந்துச்சு. அந்த பாட்டு முதல்ல அவர் பாட மாட்டேன்னு சொல்லிட்டார். அந்த பாட்டை வந்து பாடணும்னு மாரி செல்வராஜும் இசையமைப்பாளர் AR ரகுமானும் முடிவு பண்ணி நாங்கள் எல்லோரும் கேட்கும் பொழுது ஐயோ நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் நான் திருப்பி மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்கள் வந்து தொலைபேசி பண்ணி, இல்லை எப்படியாவது நீங்கள் பாடுங்கண்ணே அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்துட்டார். வந்த பிறகு அந்த ஒளிப்பதிவு கூடத்திற்குள் அந்த வாய்ஸ் ரூம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்குள்ளே போய் பாடி பாடி பார்க்குறாரு. ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. வேர்த்து விறுவிறுக்குது. நீங்கள் பார்த்தாலே சிரிப்பு வரும் இல்லையா வடிவேலை. அன்னைக்கு வடிவேல் வந்து எவ்வளோ வேர்த்தாருங்கிறத நாங்கள் பார்த்தோம். அவருக்கு வந்து பாடவே முடியல. அவருக்கு என்ன சங்கடம் வந்துருச்சுன்னா, பாட முடியாமல் போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு சங்கடம் வந்து அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறார். எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவர் பாட மாட்டேன்னு சொன்ன ஒரு கூட்டம் வந்து இப்படி வச்சு அவர் ரொம்ப சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கோமோங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சட்டென்று ரகுமான் அவர்கள் ஒரு முடிவெடுத்து இருக்கக்கூடிய அந்த ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாரையும் வெளியே போங்கன்ட்டார். நான் இயக்குனர் இன்னொரு 2 பேரை வைத்துக்கொண்டு வாய்ஸ் ரூம்லேருந்து வெளியில் வர சொன்னார். எய்த்தாப்பில் மைக்கை வச்சார். எய்த்தாப்பில் மைக்கை வச்சு நீங்கள் பாடுங்க அப்படின்னார். பாடுவதற்கு முன்பாக அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பழைய பாட்டெல்லாம் பாடுங்கன்னு சொன்னார். வடிவேல் வந்து மிகச்சிறந்த பழைய பாடல்களை பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அது வந்து வெளி உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அக்ஷரம் பிசகாமல் பாடக்கூடியவர். அவருடைய பொழுதுபோக்கே பாடல் பாடுவது தான். அவர் திடீர்னு வந்து நாகூர் அனிஃபா பாட்டு பாடுங்க அப்படின்னு ரகுமான் அவர்கள் சொன்ன உடனே நாகூர் அனிஃபா பாட்டெல்லாம் பாடுறார் அவர். ஈச்சங்காட்டில் இன்பச் சோலையெல்லாம் எல்லா பாட்டும் பாடுறாரு. கிடுகிடுன்னு ஒரு 10-15 பாட்டு பாடிக்கிட்டே இருந்தார். பாடிக்கொண்டே இருக்கிற பொழுது ரகுமான் அவர்கள் இப்போ நம்ம ஒரு டீ சாப்பிடுவோமா அப்படின்னாரு. ஆமாய்யா, ஆமாண்ணே ஆமாண்ணே அப்படின்னு அவர் சொன்னார் வடிவேல். உடனே ஒரு டீ குடித்தார். குடித்த பிறகு இப்போ நான் சொல்லித்தரேன், அப்படியே நீங்கள் பாடுங்க அப்படின்னாரு. அவர் ஒரு 10-15 பாட்டு பாடினார் இல்லையா, அந்த பாடின வரிசையை இவர் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டார். அந்த மனசையில் வச்சுக்கிட்டு அவர் சொல்கிறார், அண்ணா மலையில தான் தீப்பிடிக்குது ராசா இருக்கு இல்லையா, இந்த நாகூர் அனிஃபா பாட்டில் கஸ்தூரி மணங்கமழும்னு ஒரு வரி பாடினீங்கல்ல, ஆமாம், அப்போ கஸ்தூரி மேலே போனீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சொல்லுங்கள், மலையில் மலையில தான் பாட்டார். டக்கு டக்குன்னு பாடினார். அடுத்த ஒரு 20வது நிமிஷத்தில் மொத்த பாட்டும் பாடி முடிச்சிட்டார். என்னன்னா, தெரியாது இருப்பதனால் ஒரு விஷயத்தை நாம் செய்ய தயங்குகிறோமே தவிர, நம்மளை கண்டுபிடித்து நம்ம இதுதான் வழி என்று காட்டிவிட்டால் அந்த இடத்தில் திடீரென்று ஓடிவிடுவதற்கு ரொம்ப ரொம்ப அது கலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும். அதனால தான் திடீர்னு இப்போ நீட்டில் நம்ம முன்னாடி வந்துட்டு இருக்கோம்ல, அதுக்கு என்ன காரணம்னா முதல்ல தெரியாது, இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கொஸ்டின் பேப்பர் பார்க்குற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டமாக தெரியும். அதற்கு பிறகு அது உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த பாட்டை அவர் பாடி முடித்ததற்கு பிறகு திருப்பி வடிவேல் அவர்கள் வந்து திருப்பி அந்த பாட்டை கேட்குறாரு. கேட்கும்போது என்ன சொன்னார்னா, ஏன்னா இந்த பாட்டு நானா பாடினேன் அப்படின்னு அவர் கேட்டார். ஏன்னா நானா பாடினேன்னு அவர் கேட்டதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், அவர் சொல்ல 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 இந்த பாட்டில் அந்த வரி, அந்த நாகூர் அனிஃபா பாட்டு எடுத்துக்கோங்க, இந்த சிதம்பரம் ஜெயராமன் பாட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்தார் இல்லையா, அதிலிருந்து தான் இந்த பாட்டு உருவானதுங்கிறத நான் மறுபடியும் சொல்லுகிறேன். நமக்கு முன்னால் இருந்தவர்கள் நம்மை விடவும் ஆக சிறப்பாக செய்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் புதுசாக ஒன்று செய்ய முடியும். ஒரே ஒரு சொல்லிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை பண்ணி பார்ப்போம். நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னால், என் இடது கண்ணும் துடித்தது உன்னை கண்டேன் இந்நாள் நன்னாள், இப்படி ஒரு பாட்டு இருக்கு. அது ஏன்பா வலது கண்ணு துடிச்சிக்காம இடது கண்ணு துடிச்சதுன்னு அந்த பொண்ணு பாடுது? நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னால் என் வலது கண்ணும் துடித்தது உன்னை கண்டேன் இந்நாள் நன்னாள்னு எழுதிட்டு போயிடலாம்ல, அது ஏன் எழுதாமல் போகிறாங்க அப்படின்னா, மொழி என்பது பண்பாட்டு அடையாளங்களோடு வெளிப்படும் என்பதற்காக தான் அது ரொம்ப முக்கியமானது. இந்த வலது கண் இடது கண்ணுங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு அப்படியே ஒரு நூல் பிடித்தது மாதிரி போய்கொண்டே இருந்தீர்கள் என்றால், சங்க இலக்கியத்தில் இதற்கான குறிப்பு இருக்கிறது, இடைக்கால இலக்கியத்தில் குறிப்பு இருக்கிறது, சிலப்பதிகாரத்தில் இருக்கிறது, மணிமேகலையில் இருக்கிறது, திருக்குறளில் இருக்கிறது, எல்லா இடத்திலும் இந்த இடது கண் பிரச்சனை இருக்கும். பெண்களுக்கு இடது கண் துடித்தால் நல்லது, வலது கண் துடித்தால் கெட்டது. அதனால தான் பெண்கள் எல்லோரும் எப்போதுமே இடதுசாரிகளாகவே இருங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்கள் வலதுசாரிகளாக ஆயிடாதீங்க, ரொம்ப ரொம்ப சிக்கல். அதனால் நீங்கள் எல்லோரும் எப்போதுமே இடதுசாரிகளாக இருப்பதில் ஒரு நல்ல லாபம் வந்து சங்க இலக்கியத்திலேயே அதுக்கான குறிப்பு இருக்குது. திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது வலது கால் எடுத்து வச்சு வாமான்னு சொல்கிறாங்கல்ல, அது ஆம்பளைக்கு தான் நல்லது, பொம்பளைக்கு நல்லது கிடையாது. அதனால் இனிமேல் என்னுடைய தம்பி தங்கைகள் சகோதரிகள் வீட்டு திருமணமாகி உள்ளே போகிற பொழுது வலது காலை எடுத்து வாமான்னு சொன்ன உடனே ஓங்கி அந்த வலது காலால் சொன்னவரை உதச்சிட்டு இடது காலை தூக்கி வச்சு வாங்க. அப்போ தான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறேனே நீங்கள் யோசிக்கலாம்.
அதற்குள்ள ஒரு சின்ன ஒரு புரிதல் இருக்கிறது. ஒரு கவிதையை வந்து இப்போ நான் திரும்பி திரும்பி அறம் அன்பு அப்படிலாம் நம்ம பேசிட்டே இருக்கும் பொழுது, இப்போ மனத்துக்கண் அறம்னா என்னென்னா வேறு ஒன்றும் கிடையாது, மணிமேகலையில் ஒரு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சீத்தலை சாத்தனா ரொம்ப சிறப்பாக ஒரு நாளே வழியில் சொல்லிட்டார். என்ன சொல்கிறார்? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் சொல்லிட்டார். அறம்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு, மண்ணுயிர்க்கெல்லாம், அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கங்க, மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுள்ளும் இல்லாது கண்டது இல். இங்கே இருக்கக்கூடிய எல்லா உயிருக்கும் உடையும் உணவும் இருக்கிற இடமும் கொடுக்கறதான்ப்பா அறம், வேற ஒன்றும் கிடையாது அறம் அப்படின்னு சொல்லிட்டார். இது திருக்குறள் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? நமக்கு எப்போதுமே திருக்குறள் என்பது கையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி போன்றது. நம்ம வாழ்க்கையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சங்க இலக்கியத்தை படிக்க இயலாதவர்கள், சங்க இலக்கியத்தை படிக்க முடியாதவர்கள், சங்க இலக்கியத்தை நோக்கி நகராதவர்கள் யாராக இருந்தாலும் திருக்குறளை படித்துக் கொள்ளலாம். திருக்குறளில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகள், சில ஃப்ரேசஸ் என்று சொல்கிறோம் இல்லையா, சில தொடர்கள் அப்படியே சங்க இலக்கியத்தில் இருக்கிறது. நிறைய தொடர்கள் இருக்கிறது. அது தனியாக ஒரு முறை நம்ம பேசணும் அதை பற்றி. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னா நீரின்றி அமையாது யாக்கைன்னு சங்க இலக்கியத்தில் இருக்கும். அது மாதிரி நிறைய குறிப்புகளை நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதனால சரி, திருக்குறள் என்ன சொல்றாரு அப்படின்னா மனத்துக்கண் மாசில நாதல் அப்படின்னு அவர் சொல்றார். மனசுல சுத்தம் இருந்துட்டா அதான் பாரம், வேற ஒன்றும் கிடையாது அறம் அப்படின்னு அவர் சொல்றார். சரி, இது இப்படி இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பரிமேலழகர் உரை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். அறத்தை பற்றி பரிமேலழகர் என்ன சொல்றார், இப்படி ஒரு குறள் இருந்தால் நமக்கு உடனே உரையாசிரியர் தானே போய் தேடி பார்ப்போம். அப்போ உரையாசிரியரை தேடி படிக்கும் பொழுது பாவரவியலில் பரிமேலழகர் என்ன சொல்றாருன்னா, அறம் என்பது மனு முதலிய நூல்களில் விதித்தன செய்தலும் விளக்கியன ஒதுக்கலும் இருக்கு. அது என்ன சொல்றாருன்னா, அறம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, மனு தர்மத்தில் மனு சாஸ்திரத்தில் என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் நீங்க செஞ்சிருங்க, எதெல்லாம் வேணாங்கிறாங்களோ அதெல்லாம் விட்டுருங்கிறார். அன்னைக்கு பரிமேலழகரை வாசிக்கிறதை விட்டுட்டு அந்த புத்தகத்தை கிழிச்சவன் தான் நான். அதுக்கப்புறம் பரிமேலழகரை படிக்கவே இல்லை நான். என்னப்பா திருக்குறள் நம்ம வந்து மனுக்கெல்லாம் முன்னாடி நம்ம நம்பிட்டு இருக்கோம், அதுக்கு பின்னாடி வந்த புக்குக்கு வச்சு ஒருத்தர் உரை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நம்மளே உரை எழுதிட வேண்டியதான்னு சொல்லிட்டு படிக்க ஆரம்பித்ததற்கு பிறகு அந்த திருக்குறளில் ஒரு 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 அதிகாரம் இருக்கிறது என்றால் அந்த அதிகாரத்தில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய குறள்களை எப்படி படிக்க வேண்டும் என்பதற்கு திருக்குறள் முனுசாமி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், திருக்குறள் உரை எழுதியிருக்கிறார். நீங்கள் இங்கே கிடைக்கும், கண்டிப்பாக நீங்கள் வாசிச்சு படிங்க. காமத்து பாடல் எழுதியிருப்பார். முதல்ல ஒரு 10 கேள்வி, காதலும் காதலையும் சந்தித்துக் கொண்டால் அப்படின்னு ஒரு பாட்டு, என்ன பேசிக்கொள்வார்கள், முதன்மையாக எது தெரியும் இப்படின்னா வரிசையாக ஒரு அத்தியாயத்தில் கேள்வி கேட்டுருவார். ஒரு அதிகாரத்தினுடைய முழுக்கையாக கேள்வி கேட்டுட்டு அதற்கு விளக்கமாக அதே அதிகாரத்தில் உள்ள குறளை போட்டு அந்த குறளுக்கு விளக்கம் எழுதியிருப்பார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அந்த குறள்கள் படிக்கும்போது. அதே மாதிரி நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களுடைய உரை, அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு உரை.
இப்படி பாசிக்கும்போது நீங்கள் பாருங்கள், மனத்துக்கண் மாசில நாதல்னு சொல்லிட்டு அறத்தை பற்றி சொல்லிட்டாரு வள்ளுவர். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குழப்பம் வந்துடுது. மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கிறதுனா அறம்னு சொல்கிறாரு. ஆனால் மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னதுக்கு பிறகு அந்த குற்றம் என்னென்னு சொல்லணும்ல. அடுத்த குறள் சொல்லிடுவார், அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். முடிஞ்சிருச்சு. அப்படி வந்து குறளை படிக்கிறதுல வந்து ரொம்ப ஆச்சரியகரமாக இருக்கும். நான் ஏற்கனவே கூட அதை சொல்லியிருக்கிறது தான். எனக்கு வந்து திரும்ப திரும்ப மனத்துக்கண் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து வேற்றுமை உறுப்பு தான் கண்ணுங்கிறது. ஆனால் நான் யோசிச்சு பார்த்தேன், மனத்து கை மனத்து கால் அப்படி ஏதாவது சொல்லலாம் இல்லையா, மனத்து நாசி மனத்து தலை அப்படின்னு சொல்லலாம்ல. ஏன்னா தலைன்னு நிறைய குறள் சொல்றாரு அவர். பகுத்துண்டு பள்ளியூர் முதல் நூலர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்றாரு. அப்போ மனசை தலைன்னு வச்சு சொல்லலாம்ல, ஏன் கண்ணுன்னு சொல்றாரு? அது யோசிக்கும் போது இந்த சொற்கள் எவ்வளோ ஆச்சரியகரமாக அதில் அமைந்திருக்குங்கிறத நான் யோசிச்சு பார்த்தேன். கண்ணில் ஒரு தடவை தூசி விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே வேகமாக தேய்ப்பீங்களா என்ன? ஒன்றும் செய்ய மாட்டீங்க. கொஞ்ச நேரம் இருக்கணும் தான் அந்த தூசி தானாக வெளியேறிடும். எப்போதுமே கண்ணில் தூசி விழுந்த உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரனோ அம்மாவோ நண்பனோ என்ன சொல்லுவாங்க, ஏ தேய்க்காத தேய்க்காத கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிட்டோம்னா அந்த தூசி அதுவே வெளியேற்றிவிடும். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் ஏதேனும் ஒரு குற்றத்தை தீயதை நினைக்கிற பொழுது ஒரு 5 நிமிடத்தில் அந்த மனமே சொல்லும், ஐயோ ஏ நீ தப்பாக நினைக்கிறப்பான்னு அது சொல்லும். கண்ணில் விழுந்த தூசியை எப்படி கண்ணே வெளியேற்றுகிறதோ அது மாதிரி மனதில் விழுந்த தூசியை மனமே வெளியேற்றிவிடும் என்பதற்காக தான் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படின்னு சொல்கிறார். இப்போ நான் உங்களுக்கு 2 கண் சொல்லியிருக்கேன். முதல் கண்ணு வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கல்வி கற்பின் மேற்பால் ஒருவன் அவன் கண் படுமே ஒன்று சொல்லியிருக்கேன். அங்கே ஒரு கண்ணு, இங்கே ஒரு கண்ணு. இந்த 2 கண்ணு தான் தமிழனுடைய அறமும் அகமும் என்பது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த 2 கண்ணையும் நீங்கள் முக்கியமாக பார்த்துங்க. அதான் இந்த 2 கண் 2 கண் சொல்கிறது. அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இது வேறு எதுவுமே கிடையாது. இந்த 2 கண்ணு தான். ஒன்று வந்து கல்வி குறித்து புறம் சார்ந்து இருக்கக்கூடியது, அகம் சார்ந்து இருக்கக்கூடியது இந்த மாதிரியான ஒரு விஷயம். அகம் சார்ந்து இருக்கக்கூடியதற்கு ஏன் வந்து மனமே வெளியேற்றி விடும் அப்படின்னா, மனமே நீங்கள் தவறான விஷயங்களை நினைக்கிற பொழுது எப்படி வெளியேற்றும் என்றால், உங்களுக்குள் பதிந்திருக்கக்கூடிய அறம் குறித்த சிந்தனைகள், காதல் குறித்த சிந்தனைகள் என்பது தொன்று தொட்டு தொன்மத்திலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பது. அதை வந்து நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று, வெளியில் ரொம்ப அந்த யூடியூப்பில் உட்காந்துட்டு கலகலையாக பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் கேட்காம புத்தகத்தை மட்டும் நீங்கள் படிச்சிட்டாலே எது சரிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக புரிஞ்சிடும். தமிழ் வந்து அவ்வளவு நெருக்கமான இயல்பான ஒரு மொழி தான். நீங்கள் நிறைய விவாதங்கள் அது இதுன்னு நம்ம பார்க்கும்பொழுது என்ன ஆகிடுதுன்னா, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் நமக்கு தேவைப்படுவார். அதெல்லாம் விட இந்த ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியனுக்கு ஒரு அடுத்து முன்னாடி ஒரு பாட்டு இருக்கு.
பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் நான் சொல்கிறோம் இல்லையா? அவர் சொல்லிட்டார், எல்லா உயிருக்கும் எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுவது தான் நூலோர் தொகுத்தவற்றிலே எல்லாத்த விட பெருசு எதுனாக்க பகிர்ந்து சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த பகிர்ந்து சங்க இலக்கியத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, கடலுள் மாய்ந்த பெருவழுதி எழுதின ஒரு பாட்டு, உண்டால் அம்மை உலகம் அப்படின்னு ஒரு பாட்டு. ஒரு நாலே நாலு வரி தான் நான் சொல்கிறேன். உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் ஏய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இளரேன்னு ஒரு வார்த்தை. இந்திரர்கள் தேவர்கள் இவர்களெல்லாம் இருக்கிறாங்களா நமக்கு தெரியல. ஆனால் அந்த பாட்டில் என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகம் ஏன் இருக்குன்னா, இந்திரனே வந்து அமுதத்தை கொடுத்தாலும் தனியாக போய் சாப்பிட மாட்டான் நம்மால். தனியாக சாப்பிடாம எல்லாரையும் பகிர்ந்து கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி கூட்டம் முடிச்சு வெளியில் போகும்பொழுது நண்பரோடு வந்திருந்தா தனியாக யாரும் வீட்டில் போய் சாப்பிட்றேன்னு சொன்னாமல் ஹோட்டலில் போய் சேர்ந்து பகிர்ந்து சாப்பிட்டுட்டு பில்லு யார் ரெண்டு பேரில் யார் கொடுக்குறீங்கிறதையும் முடிவு பண்ணி ரெண்டு பேர்ட்டையும் பணம் இல்லைனாக்கா பார்த்து பக்கத்தில் கடன் வாங்கி பகிர்ந்து நீங்கள் வாழுங்கிறத யார் சொல்கிறா? கடலுள் மாய்ந்த பெருவழுதி. அந்த கடலுள் மாய்ந்த பெருவழுதி வந்து ஒரு மன்னன், ஒரு மன்னனுடைய தன்னுடைய பாட்டில் உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிர்தம் எய்வதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இளநேர்னு சொல்லக்கூடிய ஒரு மரபு நமக்கு இருந்திருக்கு இல்லையா? இந்த மரபெல்லாம் நம்முடைய சினிமா பாடல்களுக்குள் எங்கெல்லாம் வந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, திரைப்பட பாடல்களை நான் எப்போதுமே குறைத்து சொல்ல ஆசைப்படாதவன். எனக்கு நவீன கவிதைகள் எப்படி பிடிக்குமோ, நவீன இலக்கியங்கள் எப்படி பிடிக்குமோ, அதே போல் வெகுஜன இலக்கியமாக கருதக்கூடிய சினிமா பாடல்கள் எனக்கு அப்படி பிடிக்கும். அப்படியெல்லாம் பிடிக்கும், நீ ஏன் நல்ல பாட்டு எழுத மாட்டேங்கிற என்று நீங்கள் உங்கள் கேட்டுக்கொண்டால் அதுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாகலே ஆக முடியாது. எப்படியாவது ஒரு நல்ல பாட்டு எழுதிவிட வேண்டும் என்பதற்காக நானும் முயற்சிக்கிட்டே இருக்கேன். என்றைக்காவது ஒரு நாள் இவன் நல்ல பாட்டு எழுதி விடுவான் என்பதற்காக எனக்கு 2000 வாய்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கு. 2003வது பாட்டோ 2004வது பாட்டோ நான் சிறப்பான பாடலாக எழுதி விடுவேன் என்று நான் உங்கள்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போகிறேன். ஆனால் எப்படி இந்த பாடலுக்குள் செய்திகளை சொல்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஜெய்பீம் திரைப்படம் வந்தது இல்லையா? இந்த ஜெய்பீம் திரைப்படம் வரும்பொழுது அதில் வந்து இறுதியில் வந்து மண்ணிலே ஈரம் ஒன்றுன்னு ஒரு பாட்டு, அதை நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இந்த மண்ணிலே ஈரம் ஒன்று பாட்டு வந்து வெளிவந்ததற்கு பிறகு எல்லாராலும் கொண்டாடப்பட்ட பாட்டு தான். அந்த பாட்டை கொண்டாடுவதில் எனக்குமே சந்தோஷம்தான். ஆனால் அதில் இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தா இறைவான்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டை வந்து வெளிவந்து இப்போ திரைப்படம் வருவதுக்கு முன்னாடி வாங்க அப்படி விருது கொடுத்தாங்கன்னு சொன்னோன்னே நீங்கள் எல்லாம் கைத்தட்டினா தானே சந்தோஷமாக இருக்கும். எனக்கு இல்லை, உங்களுக்கு. அப்போ அந்த விருது கொடுக்குற பொழுது அதுக்காக என்னை அழைச்சிருந்தார். நான் என்னுடைய மனைவி மகள் எல்லாரும் பொள்ளாச்சிக்கு போயிருந்தோம். நான் வந்து பொள்ளாச்சியில் நான் எழுதின பல பாட்டு பொள்ளாச்சியில் ஷூட் பண்ணியிருக்காங்க. நான் பொள்ளாச்சிக்கு போனது முதல் முறை அதுதான். அதுக்கு முன்னாடி பொள்ளாச்சிக்கு போனதே இல்லை. சரி, அப்படியே ஒரு 2 நாள் இருந்து மனைவி மக்களை சந்தோஷப்படுத்திடலாம் அப்படின்னு அங்கே போயிருந்தேன்.
விழா வந்து ஒரு 11-12 மணி அந்த வாக்கில் மாலையில் தான் விழா. அதுக்கிடையில் வெளியில் எங்கே போகலாங்கிறதுக்காக காலையில் கீழே வந்து நண்பர் செய்தித்தாளெலாம் படிச்சுட்டு பொள்ளாச்சியுடைய காற்றையெல்லாம் சுவாசிக்கலான்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தேன். அந்த விடுதியில் தங்கியிருக்கக்கூடிய ஒரு 3 பெண்கள் வந்தாங்க. நான் வந்து வழக்கமான உடையில் இல்லாமல் வீட்டில் இருக்க மாதிரி ஒரு கையில் கட்டிட்டு இந்த டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு இந்த பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். அந்த 3 பெண்களும் வந்தாங்க. அவங்க எங்கேயோ ரெடியாகி வெளியில் எங்கேயோ போகிறாங்க. அவங்களும் நம்மளை மாதிரி பொள்ளாச்சிக்கு வந்திருக்கு, வேறு ஏதோ சுற்றி பார்ப்பதற்காக வந்திருப்பாங்க மாதிரி இருக்கு. அவங்க அங்கேருந்து வந்தாங்க. அந்த 3 பெண்களும் வந்தாங்க. அதில் 2 பேர் முன்னாடி வந்துட்டு ஒருத்தர் பின்னாடி இருந்தாங்க. அந்த அந்த வந்த பெண்மணிகள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் யுகபாரதியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன் நான். இந்த ஜெய்பீமில் வந்து இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாயின்னு ஒரு பாட்டை எழுதியிருக்கீங்களே சார், அது நீங்கள் தானே எழுதுனீங்க அப்படின்னு அவங்க ரொம்ப கிராஸ் செக்லாம் பண்ணாங்க. ஏன்னா ஒரு படத்தில் வேறு வேறு பாடலாசிரியர்கள் எழுதியிருக்க கூடும் இல்லையா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. ஆமாம், அந்த பாட்டு நான் தான் எழுதினேன் அப்படின்னு நான் சொன்னேன். சார் அந்த பின்னாடி இருக்காங்களா சார், இவங்க நாங்கள் காரில் வரும்போது இந்த பாட்டை அவங்க வந்து ஒரு 20-30 தடவை கேட்டாங்க சார், ஒரு 10 தடவை அவங்க அழுதாங்க சார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, பொள்ளாச்சியில் சுற்றுப்பயணத்திற்காக வந்திருக்கிறாங்க, சுற்றி பார்ப்பதற்காக, சுற்றுலா மனநிலையோடு அவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதுக்கு தான் சார் வந்திருக்கோம். ஆனால் இந்த பாட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது சார், ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை இதை விட வேறு யாரும் எழுத முடியாது சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம் பார்க்கக்கூடிய பெண்ணுடைய வாழ்க்கை என்பது சந்தோஷமாக சுற்றுலாவில் அழகாக அலங்கரித்து கொண்டு தலையெல்லாம் பூ வைத்து கொண்டு அவர்கள் எங்கேயோ சுற்றி பார்ப்பதற்கு கிளம்புகிறார்கள் நான் நினச்சிக்கிட்டு இருந்தா, அந்த பெண்ணுடைய மனம் வேற ஏதோ ஒன்றை சுற்றி கொண்டிருக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒரு சினிமா பாட்டு தான் எனக்கு காட்டுச்சு. நீங்கள் இறைவனை திட்டுவதை பெண்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள்ங்கிறத அவங்க சொன்னதுக்கு பிறகுதான் பெரியார் ஏன் இந்த பூமியில் இன்னமும் ஒரு தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருக்கிறார் என்பதை அந்த அம்மா சொன்னதுக்கு பிறகு தான் எனக்கே புரிஞ்சது. நான் வந்து அந்த கருத்துக்களோடலாம் அந்த பாட்டு எழுதுறேன். ஒரு பாடல் வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து போய் சேருகிறது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் நான். இந்த மலையில தான் தீப்பிடிக்குது பாட்டை பற்றி நான் ஏற்கனவே சொல்ல ஆரம்பித்தேன், அப்படியே பாதியிலே விட்டேன் நான். இந்த மலையில தான் தீப்பிடிக்குது ராசா, மனசுக்குள்ளே வெடி வெடிக்குது ராசாங்கிற பல்லவி இருக்கு இல்லையா, இது நான் இப்பவும் சொல்லுகிறேன், வேறு எங்கேயும் நான் சொல்லவே இல்லை. இந்த பாடல் என்னுடைய பாடல் கிடையாது, ஒரு நாட்டுப்புற பாடலினுடைய முதல் 2 வரிகள் தான் அந்த பாட்டில் இருக்கக்கூடிய வரி. நான் அப்படி பட்டியல் போட்டாக்க 2000 பாட்டில் ஒரு 1500 பாட்டை நீங்கள் கழிச்சிடலாம். அப்போ அதுக்காக நீ வாங்கின பேமெண்ட்லாம் திருப்பி கொடுத்துட்டு இன்கம் டேக்ஸில் ஏதாவது ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம் சொல்லாதீங்க. நான் அதை எடுத்து எழுதுனதுனால அது எனக்கு சொந்தமாயிருச்சு. ஆனால் தமிழில் எல்லாமும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. திரும்ப திரும்ப வந்து யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயங்களாக பார்க்கிற பொழுது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த மலையில தான் தீப்பிடிக்குது ராசா அப்படின்னு சொல்கிற அந்த பல்லவி வந்து எதற்காக எழுதப்பட்டதுன்னா, காட்டில் இருந்தக்கூடிய பழங்குடி மக்கள் தூரத்தில் எங்கேனும் ஒரு அசம்பாவிதம் அல்லது காட்டில் தீப்பற்றி கொண்டால் உடனே ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லி குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒரு பாட்டு அது. அந்த பாட்டை எடுத்து ஒரு சினிமா பாடலுக்குள் வைக்கிற பொழுது நம்முடைய தொன்ம மனம் வந்து அந்த பாட்டை வந்து திரும்பவும் நினைத்து பார்க்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. வடிவேல் அதுக்கு பாடுறதுக்காக அது நிறைய பிரயத்தனங்கள்லாம் இருந்துச்சு. அந்த பாட்டு முதல்ல அவர் பாட மாட்டேன்னு சொல்லிட்டார். அந்த பாட்டை வந்து பாடணும்னு மாரி செல்வராஜும் இசையமைப்பாளர் AR ரகுமானும் முடிவு பண்ணி நாங்கள் எல்லோரும் கேட்கும் பொழுது ஐயோ நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் நான் திருப்பி மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்கள் வந்து தொலைபேசி பண்ணி, இல்லை எப்படியாவது நீங்கள் பாடுங்கண்ணே அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்துட்டார். வந்த பிறகு அந்த ஒளிப்பதிவு கூடத்திற்குள் அந்த வாய்ஸ் ரூம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்குள்ளே போய் பாடி பாடி பார்க்குறாரு. ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. வேர்த்து விறுவிறுக்குது. நீங்கள் பார்த்தாலே சிரிப்பு வரும் இல்லையா வடிவேலை. அன்னைக்கு வடிவேல் வந்து எவ்வளோ வேர்த்தாருங்கிறத நாங்கள் பார்த்தோம். அவருக்கு வந்து பாடவே முடியல. அவருக்கு என்ன சங்கடம் வந்துருச்சுன்னா, பாட முடியாமல் போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு சங்கடம் வந்து அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறார். எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவர் பாட மாட்டேன்னு சொன்ன ஒரு கூட்டம் வந்து இப்படி வச்சு அவர் ரொம்ப சங்கடப்படுத்திக்கிட்டு இருக்கோமோங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சட்டென்று ரகுமான் அவர்கள் ஒரு முடிவெடுத்து இருக்கக்கூடிய அந்த ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாரையும் வெளியே போங்கன்ட்டார். நான் இயக்குனர் இன்னொரு 2 பேரை வைத்துக்கொண்டு வாய்ஸ் ரூம்லேருந்து வெளியில் வர சொன்னார். எய்த்தாப்பில் மைக்கை வச்சார். எய்த்தாப்பில் மைக்கை வச்சு நீங்கள் பாடுங்க அப்படின்னார். பாடுவதற்கு முன்பாக அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பழைய பாட்டெலாம் பாடுங்கன்னு சொன்னார். வடிவேல் வந்து மிகச்சிறந்த பழைய பாடல்களை பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அது வந்து வெளி உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அக்ஷரம் பிசகாமல் பாடக்கூடியவர். அவருடைய பொழுதுபோக்கே பாடல் பாடுவது தான். அவர் திடீர்னு வந்து நாகூர் அனிஃபா பாட்டு பாடுங்க அப்படின்னு ரகுமான் அவர்கள் சொன்ன உடனே நாகூர் அனிஃபா பாட்டெல்லாம் பாடுறார் அவர். ஈச்சங்காட்டில் இன்பச் சோலை எல்லாம் எல்லா பாட்டும் பாடுறாரு. கிடுகிடுன்னு ஒரு 10-15 பாட்டு பாடிக்கிட்டே இருந்தார். பாடிக்கொண்டே இருக்கிற பொழுது ரகுமான் அவர்கள், இப்போ நம்ம ஒரு டீ சாப்பிடுவோமா அப்படின்னாரு. ஆமாய்யா, ஆமாண்ணே ஆமாண்ணே அப்படின்னு அவர் சொன்னார் வடிவேல். உடனே ஒரு டீ குடித்தார். குடித்த பிறகு இப்போ நான் சொல்லித்தரேன், அப்படியே நீங்கள் பாடுங்க அப்படின்னார். அவர் ஒரு 10-15 பாட்டு பாடினார் இல்லையா, அந்த பாடின வரிசையை இவர் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டார். அந்த மனசையில் வச்சுக்கிட்டு அவர் சொல்கிறார், அண்ணா மலையில தான் தீப்பிடிக்குது ராசா இருக்கு இல்லையா, இந்த நாகூர் அனிஃபா பாட்டில் கஸ்தூரி மணங்கமழும்னு ஒரு வரி பாடினீங்கல்ல, ஆமாம், அப்போ கஸ்தூரி மேலே போனீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சொல்லுங்கள், மலையில மலையில தான் பாட்டார். டக்கு டக்குன்னு பாடினார். அடுத்த ஒரு 20வது நிமிஷத்தில் மொத்த பாட்டும் பாடி முடிச்சிட்டார். என்னன்னா, தெரியாது இருப்பதனால் ஒரு விஷயத்தை நாம் செய்ய தயங்குகிறோமே தவிர, நம்மளை கண்டுபிடித்து நம்ம இதுதான் வழி என்று காட்டிவிட்டால் அந்த இடத்தில் திடீரென்று ஓடிவிடுவதற்கு ரொம்ப ரொம்ப அது கலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும். அதனால தான் திடீர்னு இப்போ நீட்டில் நம்ம முன்னாடி வந்துட்டு இருக்கோம்ல, அதுக்கு என்ன காரணம்னா முதல்ல தெரியாது, இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கொஸ்டின் பேப்பர் பார்க்குற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டமாக தெரியும். அதுக்கு பிறகு அது உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த பாட்டை அவர் பாடி முடித்ததற்கு பிறகு திருப்பி வடிவேல் அவர்கள் வந்து திருப்பி அந்த பாட்டை கேட்குறாரு. கேட்கும்போது என்ன சொன்னார்னா, ஏன்னா இந்த பாட்டு நானா பாடினேன் அப்படின்னு அவர் கேட்டார். ஏன்னா நானா பாடினேன்னு அவர் கேட்டதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், அவர் சொல்ல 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 இந்த பாட்டில் அந்த வரி, அந்த நாகூர் ஹனிஃபா பாட்டு எடுத்துக்கோங்க, இந்த சிதம்பரம் ஜெயராமன் பாட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்தார் இல்லையா? அதிலிருந்து தான் இந்த பாட்டு உருவானதுங்கிறத நான் மறுபடியும் சொல்லுகிறேன். நமக்கு முன்னால் இருந்தவர்கள் நம்மை விடவும் ஆக சிறப்பாக செய்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் புதுசாக ஒன்று செய்ய முடியும். அப்படி தெரிந்து கொள்வதற்கு நமக்கு என்ன தேவைன்னா மறுபடியும் மறுபடியும் புத்தகங்கள் தேவை அப்படின்னு சொல்லணும். நான் புத்தக கண்காட்சிக்கு வந்ததுனால சொல்லலை. சொற்களை வந்து எங்கிருந்தெல்லாம் நம்ம எடுத்து பயன்படுத்த முடியுங்கிறதுக்கு வந்து இப்போ ஒரு ஓசை இருக்குது, ஒரு பாட்டு இருக்குன்னு வைத்துக்கொள்ளுங்களேன், ஒரு 2 வரி இருக்குது, ஒரு காற்று வீசுது, அந்த காசு வீசுகிற சூழல் சார், அதுக்கு ஒரு பாட்டு எழுதுறது அப்படின்னா அந்த காற்றை பற்றின ஒரு கற்பனை நமக்குள்ளே இருக்கும். ஆனால் கொடுக்குற சந்தம் வந்து தனா தானா தன்னா தானான்னு இப்படி இருக்கும். இந்த தனா தானா தானா நானான்லாம் வருது இல்லையா, இது எல்லாவற்றுக்கும் தமிழில் சொற்கள் இருக்கிறது. இதுதான் நீங்கள் கவனிச்சுக்கணும். காற்று, புயல், சூறாவளி, தென்றல், எத்தனை சொல் இருக்கு பாருங்க. எல்லா அட்சரத்துக்கும் சொல்ல முடியும். குறில் இணைக்கு சொல்லலாம், குறில் ஒற்றுக்கு சொல்லலாம், குறில் அடித்து ஒற்றுக்கு சொல்லலாம், 3 நெடிலுக்கு சொல்லலாம், மூவசை சீருக்கு சொல்லலாம். இவ்வளவுக்கும் சொற்களை நாம் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம். ஆனால் பயன்படுத்தாமல் இருக்கிறோம். மொழி மட்டுமல்ல, வாழ்க்கையும் கூட பயன்படுத்தலைனாக்கா பழசா போயிடும். அதனால் திரும்ப திரும்ப நாம் பேசிக்கொண்டே இருப்பதன் மூலமும், எழுதி கொண்டே இருப்பதன் மூலமும், வாசித்துக் கொண்டே இருப்பதன் மூலம் தான் ஒரு மொழியை நாம் வளர்த்தெடுக்க முடியும் என்பதனால தான் திரும்ப திரும்ப வாசிக்க வேண்டுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வரும். ஒரு பாட்டு நற்றிணை உலோச்சனார் எழுதின நற்றிணை 11வது பாடல், அவசியம் நீங்கள் போய் வாசிச்சு பாருங்கள். அந்த ஒரு பாட்டு இப்போ தான் யூடியூப்பில் எல்லாருமே பார்த்துட முடியல, நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். பொருதி புணரி பொருத பூமடல் அடர்கரை ஆழி மருங்கி நளவன் ஓம்பின்னு வரக்கூடிய ஒரு இடம் அது. அது என்னன்னா, ஒரு தலைவனும் தலைவியும், தலைவனுக்காக தலைவி காத்திருக்கான் கடற்கரை ஓரத்தில். தலைவிக்கு எப்போதுமே ஒரு தோழி இருப்பாங்க. அந்த தோழி எப்போதுமே தலைவியோட காதலிக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தலைவி வந்து தலைவியோட தோழி வந்து சொல்கிறா, எனக்கு என்னமோ வருவாரான்னு எனக்கு தோணலை அப்படின்னு தலைவி வந்து தோழிக்கிட்ட பார்த்து சொல்கிறான். ஏன்னா பல தடவை இவன் இப்படி தான் வர வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிருக்கிறான். அதனால் இன்றைக்கி அவன் வரமாட்டான்னு தெரியல, இன்றைக்கி அவன் வரமாட்டான் வருவான்னு நான் நம்பலை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அவனுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே தலைவியுடைய தோழி, சச்சா நீ அப்படிலாம் சொல்லாத, அவன் ரொம்ப தங்கமான பையன். எப்போதுமே தலைவியை விடவும் நம்மளை நல்லா புரிந்துக்கிறவங்க தலைவியுடைய தோழிகள் தான் இல்லையா? தோழிகள் உடனே சொல்கிறா, அப்படிலாம் நீ நினைக்காத, அவன் ரொம்ப தங்கமான ஆள், சொன்னால் வந்துடுவான். இல்லை இல்லை இப்படி தான் ஒரு நாள் சொல்லிட்டு வர முடியாமல் போயிட்டான், இன்றைக்கும் பாரு சொல்லி ரொம்ப நேரம் ஆகுது வரவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு ஒரு அற்புதமான கற்பனையை வந்து உலோச்சனார் வந்து எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்முடைய தலைவன் வரக்கூடிய வழி என்பது ஒரு கடற்கரை வழி, நெய்தல் வழி. அந்த கடற்கரை வழியில் வருகிற பொழுது மணி இப்போ இருட்டிருச்சு. இருட்டினதுக்கு பிறகு தேரில் தான் அவன் வரணும். அப்படி தேரில் வருகிற பொழுது இரவு நேரம் என்பதனால் நிலவு வந்து விட்டதால் கடலில் இருக்கக்கூடிய நண்டுகள் எல்லாம் எங்கே வந்துடும்? கரைக்கு வந்துடும். அப்படி கரைக்கு வந்துவிட்ட பிறகு தேரை அவன் ஓட்டி கொண்டு வருகிற பொழுது அந்த தேர் காலினுடைய சக்கரத்தில் நண்டுகள் சிக்கி அடிபட்டுருங்கிறதுனால நம்முடைய தலைவன் என்ன பண்ணுறாராம், தேரை மெதுவாக பார்த்து பார்த்து ஓட்டிட்டு வர்றாராம். அதனால லேட் ஆகிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, தேர் சக்கரத்தில் நண்டுகள் அடிபட்டு விடக்கூடாது என்பதற்காக காதலிக்கிட்ட கூட கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு அறத்தை, ஒரு அன்பை நம்முடைய சங்கப்பாடல் சொல்லியிருக்குங்கிறது ஆச்சரியமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தேர்காலில் நண்டுகள் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக நிலவு வந்ததற்கு பிறகு தேரை ஓட்டி கொண்டு வரக்கூடிய நம்முடைய தலைவன் உயிர்களிடத்தில் அன்பு செலுத்த, ஒரு நண்டுக்கே இரக்கம் செலுத்தக்கூடிய ஒருத்தன் உன்னை பார்க்க வரமாட்டானா, அவனை போய் நீ தப்பாக புரிஞ்சுக்கிறியே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா? அப்படி இப்படி குறுந்தொகை எடுத்துக்கிட்டால் ஒரு 400 பாட்டு, அகநானூறு எடுத்துக்கிட்டால் ஒரு 400, இப்படி ஏகப்பட்ட பாடல்கள் நமக்குள்ளே இருக்கு.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும்.
கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளைப் போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளைப் போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு முயூவ விளக்க உரை. புறத்தில் உள்ள இருளை நீக்கும் விளக்குகள் எல்லாம் விளக்குகள் அல்ல, சான்றோர்க்கு அகத்து இருள் நீக்கும் பொய்யாமையாகிய விளக்கே விளக்கு ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. உலகத்து இருட்டை போக்கும் விளக்குகள் விளக்கு ஆகா, பொய் சொல்லாமை என்னும் விளக்கே சான்றோர்க்கு விளக்கு ஆகும். கலைஞர் விளக்க உரை. புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் எனக் காட்டுமா.